Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேல்மாறலிருந்து ஒரு பாடல் பாராயணம் பண்ணிக்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்திருளை உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. என்ன ரெசிபின்னு பார்த்தரலாம் வாங்க. சின்ன வெங்காயம் காரக்குழம்புங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளி ஊற்றி செய்கிறது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், 3 கிராம்பு, 2 பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சாரிங்க, இந்த கிளிப்பிங் வந்து இடையில வந்துருச்சு, தோசை ஊற்றும் போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து இந்த மாதிரி தேங்காய் துருவல், ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி நல்லா ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆயில் இன்னுமே தேவைப்பட்டால் கூட நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. அதையும் எடுத்து தனியாக மிக்சி ஜாரில் ஆற வச்சிடலாம். ஆற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. துருவல்லாம் சீக்கிரமாக வதங்கிரும். இது வந்து பீசஸாக போட்டங்காட்டி வதங்க கொஞ்சம் லேட் ஆகுது. இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே. ரோஸ்ட் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருங்க. ஆறுனதுடனே அரைச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கழுவ வேணாங்க, அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பெரிய வெங்காயம் ஒரு 5 பெரிய வெங்காயம் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மிக்சி ஜாரில் போட்டு ஆறிட்டுருக்குது. இப்போ நான் காட்டியிருக்கிற சைஸில் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. நாலாக கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதையும் தனியாக எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, வெந்தயம் 3 ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும், ஆட் பண்ணி பொரிய விட்டுடலாம். அப்புறமாங்க நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, 2 வரமிளகாய் எல்லாம் ரெடியாக இருக்குது, அதையும் ஆட் பண்ணிடலாம். நான் வெங்காயம் கழுவிட்டு போட்டதுனால தெறிக்குது, எண்ணெய் தெறிக்குது. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஆனியனை இந்த அளவுக்கு வதங்கணும். அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லைங்க ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணோன்ட்டு, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப திக்காக இருக்கனால விழ மாட்டேங்குது. கையில் எடுத்து போட்டேன். கையில் எடுத்து போட்டுட்டு நல்லா அந்த ஆயிலோடு நல்லா கலக்கி விட்டுருங்க. லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா 5 நிமிஷம் வதக்கிடுங்க. இப்போ நாம் அரைச்சி வச்சு தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி மசாலாஸ் ஆட் பண்ணணும். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனுங்க, தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எல்லாத்தையும் ஆட் பண்ணி இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டோடு நல்லா எண்ணெயில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த தக்காளி வெங்காயம் விழுதை சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். ஒரு 5 மினிட்ஸ் வதங்கினா போதும். ஒரு சின்ன லெமன் சைஸ், குட்டி லெமன் சைஸ் புளி ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டேன். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சு, உப்பு போட்டாச்சு, கல் உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம இந்த புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வெங்காயம், அந்த பூண்டு, மசாலாஸ் எல்லாம் சேர்ந்து வெந்து சூப்பரான குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு வரும், பார்த்துட்டு பாருங்கள். இன்னும் நான் மூடி வைக்கல. எல்லாம் மிக்ஸ் பண்ணி உப்பு காரம் செக் பண்ணி மூடி வச்சிட்டேன். இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சின்ன வெங்காயம் காரக்குழம்பு. நீங்களும் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே ஸ்டைலில் வச்சு பாருங்கள். அப்புறமா ரசம் வச்சாச்சுங்க. நான் சொல்லிகிட்டு இருக்கிறது லஞ்சுக்கான மெனுஸு. அடுப்பு மட்டும் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்படியே தோட்டத்துக்குள்ளே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ரோஜா செடி பாருங்கள், கொய்யா செடி, தென்னை மரம், இது செம்பருத்தி செடி. செம்பருத்தி டீ குடிச்சிங்கன்னா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்படியே ஒரு ரவுண்டு போகலாம். கொய்யா செடி, தென்னை மரம், இது வந்து குச்சிக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு இல்லை, சேனக்கிழங்கு செடி. அண்டு இதெல்லாம் வந்து பாக்கு மரங்க. அப்படியே போகலாம் வாங்க. நான் உங்களுக்கு என்னோடய வாத்தை காட்டலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். அது எங்கே போச்சுன்னு தெரியல. வாழைத்தோப்பு, சவுண்டு மட்டும் கேட்குது, ஆனால் எங்கேன்னு தெரியல. பாப்பா அங்கே என்னடானா மீன் தொட்டி வாங்கி வச்சுருக்கா, இங்கே வந்து வாத்து வாங்கி விட்டுருக்கா. இதெல்லாம் குட்டி குட்டி தென்னங்கன்று வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்துட்டே போகலாம். தண்ணி தொட்டிங்க. இதில் தான் தண்ணி வந்து வாய்க்காலில் போய் மரத்துக்கு போகும். ஒரு சில டைம் நாங்கள் இதில் குளிப்போம் இந்த தொட்டியில். தண்ணி கொஞ்சம் ஆழம் குறைச்சி விட்டுட்டு எல்லாருமே இதில் குளிப்போம். நம்மளோட ஹைட்டு தான் அங்கே இருக்கும். 5 அடி 5 அடி 4 அடி தான் இருக்கும். அண்ட் வாத்து கிடச்சிருச்சு. அழகாக இருக்குது பாருங்கள். கேமரா பார்த்தோன்னே ஃபோனை பார்த்தோன்னே ஓட ஆரம்பிச்சிருச்சு. செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் ரொட்டீனை முடிச்சுக்கிறேன். திருப்பி நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.